எம்பிக்கு நேரடி அதிகாரம் என்பது எம்பி நிதியிலிருந்து தான் கொடுக்க முடியும் நேரடியாக. மற்றதெல்லாமே பரிந்துரை இல்லை அரசாங்க திட்டங்கள் ஒழுங்காக செயல்படுகின்றனவா இல்லைன்னு தான் பார்க்க முடியும். அந்த வகையில் எம்பி நிதி இப்பொழுது தான் ஒதுக்கி இருக்கிறார்கள். அதை வந்து ஒரு ஒரு ஊராக சென்று செல்லும் பொழுது அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். அந்த எம்பி நிதி வந்து 5 கோடி ரூபாய், அதை வந்து 6 சட்டமன்ற தொகுதிக்கும் சமமாக பிரித்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். ஆனால் நீண்ட நாட்களாக சிவகங்கையில் வந்து அதோட அந்த பஸ் நிலையத்திற்கு ஒரு நிதி வேண்டும் என்று கேட்டார்கள். அதனால் முதலிலே அதற்கு நான் வந்து 1 கோடி ரூபாய் என்னுடைய நிதியிலிருந்தும் முன்னாள் நிதியமைச்சர் ராஜ்யசபா எம்பி இது ஐயா அவர்களுடைய நிதியிலிருந்து 1 கோடி ரூபாய் இப்போது ஒதுக்கி இருக்கிறோம் எங்களுடைய திட்டம். அது வரைக்கும் அரசாங்கத்திலேருந்து அழுத்தம் கொடுத்துட்டே தான் இருக்கோம். நாங்கள் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து தான் இப்போ மதுரை ஏர்போர்ட் வந்து இப்போ 24 ஹவர் ஏர்போர்ட்டாக மாறி இருக்கிறது. அது எங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற எம்பிகள்லாம் போய் அழுத்தம் கொடுத்ததுக்கப்புறம் தான் அது 24 ஹவர்ஸாக மாறி இருக்குது. அந்த மாதிரி அரசாங்க திட்டங்களுக்கு நாங்கள் அழுத்தம் கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். இப்பொழுது இந்த ஸ்வச் பாரத் திட்டத்தின் மூலமாக காரைக்குடி நகரத்தை ஒரு முதல் 20 நகரங்களுக்குள்ளே வருவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஏன்னா இருக்கிற அரசாங்க திட்டத்தை புதுக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது வந்து சிஎஸ்ஆர் மூலமாக பல பள்ளிக்கூடங்களுக்கு, குறிப்பாக பெண்கள் பள்ளிக்கூடத்திற்கு கழிப்பறை கட்டுவதற்காக 2 நிறுவனங்களை நாடி இருக்கிறேன். ஒரு நிறுவனம் அதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். விரைவில் அவர்கள் வந்து சில குறிப்பிட்ட பள்ளிக்கூடங்களுக்கு அதற்கு வந்து கழிப்பறைகளை கட்டி தருவார்கள். அதுக்கப்புறம் ஊனமுற்றோருக்கு வந்து வாகன வசதி செய்து கொடுப்பதற்காக ஒரு பட்டியலை கேட்டிருக்கிறேன். அது மாவட்ட ஆட்சியர் தந்தவுடன் அவர்களுக்கும் ஏற்பாடு செய்து தரப்படும்.
சார், இந்த மெரினாவில் வந்து உயிரிழந்த 5 பேர் அந்த விமான சாகசம் அதை பற்றி.
லிம்கா ரெக்கார்டை பிரேக் பண்ணணும் அப்படின்றத முன்னாடியே அறிவிச்சிருந்தாங்க. அதனால் பெரிய கூட்டம் வரப்போகின்றது என்பது அரசாங்கத்துக்கு நன்றாகவே தெரியும். அந்த பெரிய கூட்டம் வருவதற்கு அவர்கள் ஏற்பாடுகள் செய்திருக்க வேண்டும். நெரிசல் நடக்கவில்லை என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனாலும் மற்ற ஏற்பாடுகளை இன்னும் செம்மையாக செய்திருந்தால் இந்த 5 உயிரிழப்புகளை தவிர்த்திருக்கலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
பாதுகாப்பு குறைபாடு எதுவும் இருக்கா?
செக்யூரிட்டி ப்ராப்ளம் இல்லை. It is not a security issue. ஒரு நெரிசலாகி ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு ஓடினா தான் அது செக்யூரிட்டி ப்ராப்ளம்னு சொல்லலாம். இது வந்து ஒரு இந்த அம்யூனிட்டிஸ் இல்லைன்னு சொல்லணும். அதாவது ட்ரிங்கிங் வாட்டர், ஃபஸ்ட் எய்டு அது வந்து அடிக்குவேட்டாக இல்லை வெல் டிஸ்ட்ரிபியூட்டடாக எல்லா பரவலாக எல்லா இடத்துலையும் இல்லாத காரணத்துக்காக சிலரால் அந்த வெயில் தாக்கத்தை வந்து தாங்க முடியாமல் அது டீஹைட்ரேஷன் மற்ற கண்டிஷனாக வந்திருப்பாங்க. இது இன்னும் கொஞ்சம் பெட்டராக மேனேஜ் பண்ணியிருக்கலான்றதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். இந்த கூட்டம் வந்து எதிர்பாராத கூட்டம்ன்றது சொல்ல முடியாது. ஏன்னா முன்னாடி ஒரு நான் வந்து பப்ளிசிட்டி பார்க்கும்போதே லிம்கா ரெக்கார்டை பிரேக் பண்ண போகிறோம், லிம்கா ரெக்கார்டை பிரேக் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால இந்த கூட்டம் வரப்போகின்றது என்னை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தில் எல்லாரும் அரசாங்க நிர்வாகத்துக்கு கண்டிப்பாக தெரியும். அதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள் என்றால் இதை தவிர்த்திருக்கலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. இதிலிருந்து பல பாடங்களை அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்த முறை அடுத்த நிகழ்வுகள் இந்த மாதிரி நடக்காமல் இருப்பது பார்ப்பதற்கு அவர்கள் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். உயிரிழந்தவர்களுக்கு என்னை பொறுத்தவரைக்கும் இன்னும் கூட நிவாரண நிதி தர வேண்டும். 5 லட்சம் மட்டும் தான் கொடுத்திருக்கிறார்கள். congress கட்சி சார்பில் 1 லட்சம் அறிவித்திருக்கிறோம். அது பத்தாது, இன்னும் கூட நிவாரணம் தர வேண்டும். இழந்தவர்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது அரசாங்க வேலைக்கு தகுதியானவர்களாக இருந்தார்கள் என்றால் அவர்கள் அரசாங்க வேலையும் தர வேண்டும்.
சார், ஹரியானா சட்டமன்ற தேர்தல் முடிவு.
இந்த முடிவுனா வரல சார், இப்போ தான் எண்ணிட்டு இருக்கிறாங்க.
கடந்த ஆட்சி காலத்தில் வந்து எம்பியா இருந்து கார்த்தி சிதம்பரம் மக்களுக்காக செய்த சாதனைகள் என்ன? இனி இப்போ மீண்டும் எம்பியா இருக்கீங்க, என்ன செய்யறதுக்கு திட்டமிட்டு இருக்கீங்க சார்?
நம்மளுடைய பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு வேளாண் கல்லூரியும் சட்டக்கல்லூரியும் நிறுவியிருக்கிறோம். அது வந்திருக்குது, வேளாண் கல்லூரி சட்டக்கல்லூரி வந்திருக்கு. முறையாக எம்பி லேட்ஸை நான் வந்து பங்கிட்டு இருக்கிறேன் எல்லா தொகுதிக்கும். அதற்கு மேலாக சிஎஸ்ஆர் மூலமாக, அதாவது சிஎஸ்ஆர் மூலமாக பல ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு உபகரணங்களை வாங்கி தந்திருக்கிறோம். அந்த மாதிரி இது இந்த புதுக்கோட்டை மாவட்டமாக இருந்தாலும் சரி, சிவகங்கை மாவட்டமாக இருந்தாலும் சரி, நமக்கு உட்பட்ட அத்தனை சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சிஎஸ்ஆர் நிதி அதிகமாக வாங்கியிருக்கிறோம். அரசாங்க திட்டங்கள் எல்லாம் ஒழுங்காக நடக்கின்றதா இல்லையா என்று பார்த்து மக்கள் கொடுக்கும் கோரிக்கைகளை தகுந்த அதிகாரிகளிடம் அழுத்தம் கொடுத்து அதற்கான நிவாரணத்தை வாங்கி தந்திருக்கிறோம். ஸ்பைசஸ் பார்க்கை மீண்டும் புதுப்பிச்சிருக்கிறோம். எங்களால் முடிந்த அளவுக்கு கலாச்சாரத்தை இந்த பகுதியில் வளர்த்துவதற்காக அரசாங்கத்திடம் இருந்து பழமையான வீடுகளெல்லாம் பாதுகாப்பதற்காக ஒரு நிதியை ஒதுக்க வேண்டும் என்ற அழுத்தம் கொடுத்திருக்கிறேன். நமது பகுதி, நமது மாவட்ட, நம்ம தொகுதிக்கு சர்வீஸ் செய்கின்ற 2 விமான நிலையங்களையும் மேம்படுத்துவதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
சார், ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கும் தொடர்ந்து முரண்பாடு இருக்காது.
அது இருந்துகிட்டே தான் சார் இருக்கும். அந்த முரண்பாடெல்லாம் என்னால் தீர்த்து வைக்கவே முடியாது. ஒரே இந்த வழி தான் இருக்குது. இந்த ஆளுநரே ஜனாதிபதி வாபஸ் வாங்கினா தான் அந்த முரண்பாடு போகும். இந்த ஆளுநர் இங்கே இருக்க வரைக்கும் முரண்பாடு இருந்துகிட்டே தான் இருக்கும்.
சார், தொடர்ந்து மத்திய அரசுகிட்ட வந்து எம்பி கார்த்தி சிதம்பரம் வலியுறுத்துறது என்ன சார்?
வேலை இல்லாமை தான் இந்தியாவில் பெரிய பிரச்சனை. அதை தீர்ப்பதற்கு என்னை பொறுத்த வரைக்கும் indian மத்திய அரசாங்கத்திடம் எந்த ஒரு பெரிய திட்டமும் கிடையாது. முதல்ல ஜிஎஸ்டியை ஒழுங்குபடுத்த வேண்டும். அந்த ஜிஎஸ்டி அரசாங்கம் செய்யவில்லை என்பதுதான் என்னுடைய வருத்தம்.
சார், பொன்னமராவதி பகுதிக்கு எப்போ சார் ரயில் சேவை எதிர்பார்க்கலாம்?
ரயில் சேவை, புதிதாக ரயில் சேவை அவர்கள் போடுகிறார்களா இல்லையான்னு எனக்கு சந்தேகமாக தானே இருக்கிறது. ஏன்னா இந்த அரசாங்கம் வந்து விரைந்து ஸ்பீடு வேனிட்டி ப்ராஜெக்ட்ஸ், அதாவது இந்த புல்லட் ட்ரெயின், இந்த வந்தே பாரத்தின் பெரிய ட்ரெயின் அது ஓட்டுறதுல தான் இன்ட்ரெஸ்டில் இருக்காங்களே ஒழிய ஸ்மாலர் ஸ்டேஷன்ஸ், பேசஞ்சர் அம்யூனிட்டிஸ், சிறு குறு கிராமங்களுக்கு ரயில் சேவையை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் இந்த அரசாங்கத்திற்கும் இல்லை. இந்த ரயில் மந்திரிக்கு அந்த மனப்பான்மை இல்லை. அதே ரயில் மந்திரியை மீண்டும் அவர்கள் நியமித்திருக்கிறார்கள். அவர்கள் கடந்த 5 ஆண்டுகளிலே சென்ற பாதையிலிருந்து மாறி செல்வார்கள் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை.
மக்கள் சார்பாக வைக்கக்கூடிய கோரிக்கை சார், நீங்க நாடாளுமன்றத்தில்?
மக்கள் சார்பாக பல கோரிக்கைகளை வைக்கிறோம். அந்தந்த சமயத்தில் என்னென்ன நடக்குதோ அதை வச்சுட்டு தான் இருக்கிறோம். என்னென்ன நடக்குதோ அதை பார்த்து தான் வச்சுட்டு இருக்கோம். ஆன்லைன் படிப்பை பற்றி கோரிக்கை வைத்திருக்கோம், தெருநாயை பற்றி கோரிக்கை வைத்திருக்கிறோம், அதுபோல் மருத்துவ வசதியை பற்றி கோரிக்கை வைத்திருக்கிறோம். என்னென்ன சம்பவங்கள் நடக்கிறதோ அந்த சம்பவத்தை மையமாக வைத்து அந்த பாராளுமன்றத்தில் பேசுவது தான் ஒரு பொது பிரதிநிதியோட கடமை.
நன்றி சார்.
சார், 100 நாள் வேலை
பொன்னமராவதி வந்து நகராட்சியை வந்து இன்னும் வரும் வித்தப்படும் சொல்லிகிட்டே இருக்காங்க, இன்ன வரையும் வரல.
அது நகராட்சியாக வர வேண்டுமா இல்லையான்றது சிலருக்கு வர வேண்டும் என்ற ஆசை உண்டு. அதாவது சுற்றுப்பட்டத்தில் இருக்கிற கிராமங்களுக்கு அதை நகராட்சியில் சேர வேண்டுமா இல்லையான்ற கருத்து வேறுபாடு உண்டு. சில இடத்துல நகராட்சிகளை அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் நகராட்சியை அறிவிக்கும் பொழுது அந்த சுற்று வட்டார கிராமங்களையும் அதில் நகராட்சியில் சேர்த்தார்கள் என்றால் அந்த சுற்று வட்டார கிராமங்களுடைய கருத்தையும் கேட்ட பின்னர் தான் அதை சேர்க்க வேண்டும்.
சார்,
சார், 100 நாள் வேலை திட்டம்
அதெல்லாம் அதுக்கு இவங்க வச்சிருக்கலாம். அதில் வந்து ஆல் india லெவலில் தான் அதை மாற்ற முடியும். அதுக்கு எம்பியால் அந்த பவர் கிடையாது. கவர்மெண்ட் ஆஃப் india தான் அதை மாற்றணும். இவங்க இருக்கிற இன்றைக்கி இருக்கிற பட்ஜெட்ரி கன்ஸ்டன்ஸில் இந்த modi அரசாங்கம் அது 100 நாளை 150 நாளாக உயர்த்துவார்கள் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை.